நம்முடைய குறிஞ்சி இல்லத்தில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி, கூடுதல் பெருமை. இதை அண்ணா அறிவாலயத்திலேயே நடத்தியிருந்திருக்கலாம், கலைஞர் அரங்கத்தில் நடத்தியிருக்கலாம். என்ன எனக்கு ஒரு ஆசை, உங்களை அத்தனை பேரும் அனைத்து அசைவ உணவு சைவ உணவு போட வேண்டும் என்ற ஆசை. அதனால் உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு இரவு அசைவ உணவு சைவ உணவு தயாராக இருக்கின்றது. அதனால்தான் இந்த குறிஞ்சி இல்லத்திலே இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தியிருக்கின்றோம். மாநாடு முடிஞ்சு இன்றைக்கி 22, கிட்டத்தட்ட ஒரு மாதம் தாண்டி விட்டது. நேற்றோடு ஒரு மாதம் தாண்டி விட்டது. ஆனால் நேற்று நடைபெற்றது போல் அந்த மாநாட்டோட நினைவுகள் என்னுடைய மனதில் இன்னும் நிழலாடி கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு சிறப்பாக நம்முடைய இளைஞரணி மாநாடு மிகுந்த எழுச்சியோடு நடைபெற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட 7 லட்சம் இளைஞர்கள் மாநாட்டு திடலுக்குள் இருந்து பங்கேற்றிருக்கிறாங்க. 2 லட்சம் பேர் மாநாட்டுக்குள்ளே வர முடியாத அளவிற்கு போக்குவரத்து நெரிசல் இருந்ததையும் இங்கே நீங்கள் அறிவீர்கள். பொதுவாக ஒரு ஒரு தேர்தலுக்கு முன்பும் திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து இயக்கங்களும் மாநாடு நடத்துவாங்க. ஆனால் தாய் கழகமே நடத்துவாங்க. ஆனால் இந்த முறை தேர்தலுக்கு முன்பாக ஒரு மாநாடு நடத்துகின்ற அந்த வாய்ப்பை இளைஞரணிக்கு அளித்த மாண்புமிகு கழக தலைவர் அவர்களுக்கும், அது மட்டுமல்ல நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அவர்களுக்கும், தலைமை கழக நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் கழக பொதுச் செயலாளர் அவர்களுக்கு என்னுடைய நன்றி. மாநாட்டுக்கான பாடலை நம்முடைய அண்ணா அறிவாலயத்தில் வெளியிட்டு எங்களை எல்லாம் வாழ்த்தினார்கள். மாநாடு அறிவித்த நாள் முதல் இளைஞரணியோடு தோளோடு தோள் நின்ற கழக துணை பொதுச் செயலாளர்கள் உள்ளிட்ட தலைமை கழக நிர்வாகிகளுக்கும் கழக அணிகளுடைய செயலாளர்களுக்கும் துணை செயலாளர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நேரத்தில் இளைஞரணி மாநில மாநாட்டை கொடியேற்றி தொடங்கி வைத்த கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அத்தை கனிமொழி கருணாநிதி அவர்களுக்கும், அதேபோல் மாநாட்டினை திறந்து வைத்த மாநில மாணவரணி செயலாளர் சகோதரர் திரு எழிலரசன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக இளைஞரணியினுடைய பொறுப்பாளர் அண்ணன் ஆராசா அவர்கள் மாநாட்டு ஏற்பாட்டின் ஒவ்வொரு நிலையிலும் நமக்கு ஆலோசனைகளை வழங்கி உற்சாகப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் இந்த இடத்தில் என்னுடைய நன்றி. அதேபோல் கழக முதன்மை செயலாளர் நம்முடைய தலைவர் அவர்கள் மாநாட்டு பொறுப்பாளராக நேரு அண்ணன் அவர்கள் எப்பொழுது அறிவித்தார்களோ அப்பொழுதே நான் முடிவு செய்துவிட்டேன், மாநாடு மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக இருக்கும் என்று அந்த நம்பிக்கை எங்களுக்கு ஏற்பட்டது. எனவே தொடர்ந்து 5 மாதங்களாக அந்த மாநாட்டு பணிகளை சிறப்பாக ஏற்பாடு செய்த ஒருங்கிணைத்த அண்ணன் நேரு அண்ணன் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் இளைஞரணியின் சார்பாக நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய கழக மாநாட்டை நடத்துவதற்கு எந்த அளவுக்கு உழைப்பீர்களோ அதைவிட கூடுதலாக உழைத்து நம்முடைய இளைஞரணி மாநாட்டை நீங்கள்லாம் வெற்றி பெற செஞ்சிருக்கிறீங்க. இங்கே வந்திருக்க உங்களில் பலர் இளைஞரணியிலிருந்து ப்ரொமோட் ஆகி தாய் கழகத்திற்கு சென்றவர்கள். நீங்கள் இன்றைக்கு மாவட்ட செயலாளராக அமைச்சராக இருக்கிறீங்கன்னா, ஆனாலும் உங்களுடைய பிறந்த வீடு என்பது உங்களை பலருக்கு இளைஞரணி தான். எனவே பிறந்த வீட்டை என்றைக்குமே மறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
எப்பொழுதுமே பிறந்த வீட்டுடைய நிகழ்ச்சிகளை நடத்துவதில் எல்லோருக்குமே ஒரு தனி ஈடுபாடும் அக்கறையும் இருக்கும். அதே அக்கறையோடும் உணர்வோடு தான் அந்த இளைஞரணி மாநாட்டு பணிகளை எல்லாம் நீங்கள் செய்து முடித்தீர்கள். இளைஞரணியுடைய நிரந்தர செயலாளர் நம்முடைய தலைவர் அவர்கள்தான் என்று நான் மாநாட்டு மேடையிலேயே நான் பேசும்போது சொன்னேன். அதுபோல் நம்முடைய கழகத் தலைவர்களுடைய தளபதிகளாக திகழும் நீங்கள் இல்லாமல் இளைஞரணியின் மாநாட்டுக்கு வெற்றி கிடைத்திருக்காது. கழகத்தின் மீதும் இளைஞரணி மீதும் என் மீதும் இருக்கின்ற அந்த தனி பாச உணர்வு தான் உங்களுடைய இந்த பணிகளுக்கு எல்லாம் காரணம். இளைஞரணி மாநாடு என்று முடிவானதுமே தமிழ்நாடு முழுவதும் பயணித்து செயல்வீரர் கூட்டங்களை நடத்தினோம். மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் சுந்தர் அவர்கள்தான் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டம் சார்பாக முதல் செயல்வீரர் கூட்டத்தை சிறப்பாக நடத்தி காட்டினார். அதன் பிறகு வருவாய் மாவட்டங்களுக்கு ஓரிடம் என்று 40க்கும் அதிகமான செயல் வீரர் கூட்டங்களை நடத்தி முடித்தோம். தஞ்சை திலகர் திடலில் நடைபெற்ற செயல் வீரர் கூட்டம் இரண்டாவது கூட்டம். அதனை மாவட்ட கழக செயலாளர்கள் அண்ணன் திரு துரை சந்திரசேகர், அண்ணன் SK, அண்ணன் அண்ணாதுரை அவர்கள் மிகச்சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. பெரியார், அண்ணா, கலைஞர் கழக தலைவர் பேசிய திலகர் திடலில் தஞ்சை மாவட்ட இளைஞரின் தம்பிகளை சந்தித்து பேசுகின்ற அந்த வாய்ப்பு கிடைத்தது. அப்பொழுது மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டது. அதேபோல் முத்தமிழறிஞர் கலைஞருடைய திருவாரூர் மண்ணிலிருந்து கலைஞர் கோட்டத்திற்கு பின்னாடி அருகாமலேயே கிட்டத்தட்ட ஒரு மாநாடு போல அண்ணன் பூண்டி கலைவாணன் அவர்கள் இளைஞரணி செயல்வீரர் கூட்டத்தை நடத்தி காட்டினார்கள். விருதுநகரில் அண்ணன் திரு KKS Ramachandran மற்றும் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள், தூத்துக்குடியில் அக்கா கீதா ஜீவன் அவர்கள், அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களும் மிகச்சிறப்பான முறையில் அந்த செயல்வீரர் கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சாங்க. இங்கே வந்திருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள் அனைவருமே ஒவ்வொரு செயல் வீரர்கள் கூட்டத்தையும் ஒரு மினி மாநாடு போல நடத்தி காட்டினாங்க. பல மாவட்டங்களில் செயல் வீரர் கூட்டம் மட்டுமின்றி கழக மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழி வழங்குகின்ற அந்த நிகழ்ச்சியும் தொடர்ந்து செய்துக்கிட்டு வந்தாங்க. குறிப்பாக இளைஞரணி செயல்வீரர் கூட்டத்தின் போது கோவை, ஈரோடு போன்ற மேற்கு மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவான எழுச்சியை காணப்படுகிறது. அந்த எழுச்சி தேர்தலையும் எதிரொலிக்கும் என்ற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அதற்கு அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்களுக்கும் மாவட்ட கழக செயலாளர்கள் அண்ணன் கார்த்திக், அண்ணன் திரு தொண்டாமுத்தூர் ரவி, அண்ணன் தளபதி முருகேசன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை இளைஞரின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். கரூர் மாவட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் ஒன்றிய அரசினுடைய சதியால் அவர் அங்கு இல்லாத சூழல் இருந்தாலும் அவர் இருந்தால் எப்படி சிறப்பாக நடைபெறுமோ அதே அளவுக்கு சிறப்பாக அந்த கரூர் மாவட்ட திமுகவினர் அந்த செயல் வீரர் கூட்டத்தை நடத்தி காட்டினாங்க. தீரர்கள் கோட்டமாம் திருச்சியில் கலைஞர் அறிவாலயத்தில் நடைபெற்ற செயல்வீரர் கூட்டத்தை அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களும் மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் திரு அன்பில் மகேஷ், அண்ணன் திரு காடுவெட்டி தியாகராஜன், அண்ணன் வைரமணி ஆகியோர் சிறப்பாக ஒருங்கிணைந்து ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. திருச்சி தெற்கு மாவட்ட கழகம் சார்பாக அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் மாநாட்டிற்கான கவுண்டவுனை துவங்குகின்ற வகையில் வித்தியாசமாக அந்த டைமர் என சொல்லப்படுகின்ற அந்த மிஷினை என்னை வைத்து தொடங்கி வைத்தார். புதுக்கோட்டை செயல் வீரர் கூட்டத்திற்கு சென்றபொழுது மிகப்பெரிய இளைஞர் கூட்டம் வருகை தந்திருந்தாங்க. அமைச்சர்கள் அண்ணன் ரகுபதி, அண்ணன் மெய்யநாதன், மாவட்ட செயலாளர் அண்ணன் திரு கே கே செல்லப்பாண்டியன் ஆகியோர் மிக பிரம்மாண்டமான பந்தல் அமைத்து அந்த செயல் வீரர் கூட்டத்தை நடத்தி காட்டினாங்க. நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் நம்முடைய பொறுப்பு அமைச்சர்கள், மாவட்ட கழக செயலாளர் அந்த கூட்டங்களை ஒருங்கிணைத்த விதம் மாநாட்டிற்கான ஒரு ட்ரெய்லர் போல அமைந்தது. அதற்காக அமைச்சர் அண்ணன் திரு மனோ தங்கராஜ், அண்ணன் மகேஷ், அண்ணன் ஆவுடையப்பன், அண்ணன் மைதீன்கான், சகோதரர் ராஜா, சகோதரர் ஜெயக்குமார் ஆகியோருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் கடலூர் மாவட்ட கூட்டத்தை ஒருங்கிணைத்த அண்ணன் திரு MRK Panneerselvam அவர்களுக்கும் அண்ணன் கணேசன் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், நன்றி. அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்துடைய இளைஞரணி செயல்வீரர் கூட்டத்தை பெரம்பலூர் நடத்தியதோடு செயல்வீரர் கூட்டத்திற்கு வந்த ஒவ்வொருவரும் மாநாட்டிற்கும் வருவார்கள் என்று உறுதியளித்து அதை நிறைவேற்றிய அமைச்சர் அண்ணன் திரு சிவசங்கர் அண்ணன் அவர்களுக்கும் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, திருவள்ளூர் மாவட்டங்களில் செயல்வீரர் கூட்டங்களை நடத்துவதில் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு ஆரோக்கியமான போட்டியை காண முடிந்தது. நாமக்கல்லை பொறுத்தவரை இளைஞரிலிருந்து மாவட்ட செயலரான நம்முடைய அருமை சகோதரர் திரு ராஜேஷ்குமார் அவர்களும் மதுராசந்திலும் அன்பகம், நம்முடைய இளைஞருடைய தலைமையகம் அன்பகம் வடிவில் அரங்கத்தை அமைச்சிருந்தாங்க. அதேபோல் திருப்பூரில் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு வெள்ளக்கோயில் சாமிநாதன் அவர்களும் அண்ணன் செல்வராஜ் அவர்களும் அண்ணன் இள பத்மநாபன் அவர்களும் கலைஞருடைய கோபாலபுரம் இல்லத்தை போன்றே அரங்கத்தை வடிவமைத்து சிறப்பிச்சிருந்தாங்க. நீலகிரி மாவட்டத்தில் இதுவரைக்கும் இப்படி ஒரு கூட்டமே நடந்ததில்லைன்ற அளவுக்கு அண்ணன் முபாரக் அவர்கள் மிகப்பெரிய எழுச்சியோடு அந்த கூட்டத்தை நடத்தி முடித்தார்கள். மாநாடு நடைபெறுகின்ற சேலம் மாவட்ட செயல்வீரர் கூட்டத்தில் பங்கேற்ற பொழுது கண்டிப்பாக சேலம் மாநாடு மிகப்பெரிய வெற்றி என்பது உறுதியானது. ஏனென்றால் மாநாட்டினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் நேரு அவர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள் அண்ணன் திரு ராஜேந்திரன் அவர்கள், அண்ணன் சிவலிங்கம் அவர்கள், அண்ணன் TMS ஆகியோர் அவ்வளவு வேகமாக சிறப்பாக பணிகளை மேற்கொண்டார்கள். செயல் வீரர் கூட்டம் மட்டும் இல்லை, மாநாட்டு நாள் வரை ஒவ்வொரு நாளும் திடலுக்கு சென்று பணிகளை மேற்கொண்ட அண்ணன் நேரு அவர்களுக்கும் சேலம் மாவட்ட செயலாளர்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றிகள், வாழ்த்துக்கள். அதிலும் அண்ணன் SRS பேசும்பொழுது பேசினார், விட்டிருந்தால் இன்னொரு 10 நிமிஷம் அதிகமாக பேசியிருப்பார். ஏனென்றால் அவருடைய பணிகள் அவ்வளவு பணிகள். கடந்த 5 மாதங்களாக தினமும் மாநாட்டு பந்தலே தங்கியிருந்தார் என்றால் அது மிகையல்ல. அதேபோல் இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னா, மாவட்டத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாநாட்டிற்கான நிதியை வாரி வழங்கிய உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.